அன்பார்ந்த இறைமக்களே, இந்த காலை தியான வழிபாட்டிற்கு வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பெயராலே நாம் வாழ்த்துகிறோம். நம்முடைய தாயும் தந்தையுமாகிய கடவுளாலும் நம் மீட்பர் இயேசு கிறிஸ்துவினாலும் நமக்கு அருளும் அமைதியும் உண்டாவதாக. ஒவ்வொரு நாளும் இந்த காலை தியான வழிபாட்டிலே ஜெபத்தோடு, உபவாசத்தோடு, பொருத்தனையோடு நாம் என்ன நோக்கத்தோடு இதில் பங்கு பெறுகிறோமோ அதனை ஆண்டவர் நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. ஆமேன். இன்றைய நாளிலே நாம் சிந்திக்க இருக்கின்ற தலைவர் நிதி அமைச்சர் ஆவார். எத்தியோப்பியா நாட்டை சேர்ந்த கந்தகியின் நிதி அமைச்சர் ஆவார். இவரை குறித்து நாம் அப்போஸ்தல நடவடிக்கைகள் புத்தகம் 8ஆம் அத்தியாயம் திருவாக்கியங்கள் 26 முதல் 40 முடிய உள்ள பகுதியில் நாம் இவரை குறித்து பார்க்கிறோம். இவர் ஒரு நிதி அமைச்சர், a royal official in charge of the treasury of Candace, the queen of Ethiopia என்று திருமறையில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இவர் பிலிப்பு என்கின்ற ஊழியரால் திருமுழுக்கு பெற்று மகிழ்ச்சியோடு திரும்பி சென்ற ஒரு தலைவர் ஆவார். இவரை குறித்து ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறார்கள், இவர்தான் ஆப்பிரிக்கா கண்டத்தின் முதல் கான்வெர்ட் என்று சொல்லுகிறார்கள். ஏனென்றால் இவர் வருகிற பகுதி எத்தியோப்பியா பகுதியிலிருந்து வருகிறார், அங்கிருந்து எருசலேமுக்கு வருகிறார். African continent is far much distance from the Asian continent, இல்லையா? எருசலேமுக்கு வந்து அவர் திரும்பி செல்லுகிறார். ஆக இவர்தான் முதல் கான்வெர்ட்டாக இருப்பார் என்று இறையியல் வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லுகிறார்கள். இவர் இறை அச்சம் உடையவர், a God fearing man என்று இவரை பற்றி சொல்லுகிறார்கள். அது மட்டுமல்ல, இவர் ஒரு கூட்டு மனுக்குலத்தின் அடையாளமாக இருக்கிறார் என்று சொல்லுகிறார்கள். எப்படி இவரை பற்றி திருமறையில் போட்டிருக்கிறது, அவர் ஒரு திருநங்கையர், அலி என்று நாம் சொல்லக்கூடாது, அவர் ஒரு திருநங்கையர்.
அக்காலகட்டங்களில் திருநங்கையர்களை அரசியல் பாதுகாவலர்களாக அந்த அரசுகள் பயன்படுத்தி இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். அந்த வரிசையில் இவர் வருகிறார், எருசலேமுக்கு சென்று வருகிறார். அப்படியானால் அந்த யூத சமயத்தையும் பாருங்கள், அதுவும் ஒரு எல்லா மனிதர்களையும் உள்ளடக்கிய ஒரு சிறந்த சமய வாழ்க்கையை அது வெளிப்படுத்துகிறது. ஆனால் அதை பயன்படுத்துகிற மனிதர்கள்தான் தவறாக அதை பயன்படுத்துகிறார்கள். ஏனென்றால் எருசலேம் ஆலயத்திற்கு போய் அங்கே இறைவனை பார்த்து பணிந்துவிட்டு இவர் திரும்பி வருகிறார். ஒரு திருநங்கையர் அப்படி உள்ளே எளிதாக நுழைந்து விட முடியாது. ஆனால் யூத சமயம் அதற்கு அனுமதி தருகிறது. அவரும் போய் கடவுளை வழிபட்டு வருகிறார். அப்படியானால் அந்த எருசலேமில் வாழ்கின்ற கடவுளுடைய தன்மையையும் சிந்தித்து பாருங்கள். அவர் எல்லாரையும் ஏற்றுக்கொள்கின்ற மாபெரும் கடவுள். ஆகவே இந்த எத்தியோப்பியன் யுனக் பற்றி சொல்கிற போது அவர் a symbol of inclusive community in Christ என்று சொல்லுகிறார்கள். The person Ethiopian eunuch symbolizes inclusive community of Christ என்று சொல்லுகிறார்கள். இவரை குறித்து ஒரு மூன்று காரியங்களை நான் குறித்து வைத்திருக்கிறேன். முதலாம் குறிப்பு, ஹங்க்ரி ஃபார் ட்ரூத், உண்மையின் மீது பசிதாகம் உடையவராக அவர் இருக்கிறார். நமக்கு பசி எப்போது எடுக்கிறதோ அப்போது உணவு உண்ண வேண்டும் என்கின்ற எண்ணமும் ஆவலும் நம்முள் பெருகிவிடும். எதையாகிலும் பார்த்தால், உணவுப் பொருட்களை பார்த்தால் அதை உடனே எடுத்து சாப்பிட வேண்டும் என்று தோன்றும். அதுபோலதான் இவர் உண்மையை ஆராய்ந்து அறிந்து அதனை கண்டுபிடிப்பதில் மிகுந்த பசிதாகம் உள்ளவராக இருந்திருக்கிறார். ஆகவேதான் அவர் எத்தியோப்பியாவிலிருந்து எருசலேமுக்கு அவர் பயணப்பட்டு போகிறார். அந்த பயணம் மிக நீண்ட நெடிய பயணம், அலுப்புகள் நிறைந்த பயணம். இப்போது இருப்பது போல் நமக்கு புல்லட் ட்ரெயினோ அல்லது விமான போக்குவரத்து சாதனங்களோ இல்லை. அப்போதெல்லாம் குதிரை வண்டிகளில் தான் பயணம் செய்தாக வேண்டும். அப்படி நீண்ட நெடிய பயணத்தை மேற்கொண்டு எருசலேமில் வாழ்கின்ற கடவுள் உண்மை உள்ளவர் என்பதை அறிந்து அந்த பயணத்தை மேற்கொண்டு அவர் எருசலேம் ஆலயத்திற்கு சென்று இறைவனை வழிபட்டு அவர் திரும்புகிறார். இப்போ இவ்வளவு தூரம் வராரு அப்படின்னு சொன்னால் அவர் வேறு பல இடங்களுக்கும் அவர் சென்றிருக்க வேண்டும்.
ஏனென்றால் உண்மை கடவுள் யார், கடவுள் யார், அவருடைய தன்மை என்ன என்பதை பற்றியெல்லாம் அறிந்து கொள்ளும் உண்மையில் நோக்கில்தான் அவர் பல இடங்களுக்கு சென்று இப்போது எருசலேம் ஆலயத்திற்கும் சென்று அவர் திரும்புகிறார் என்று சொல்லுகிறார்கள். ஒரு நல்ல தலைவர் இப்படி உண்மையை நாடுவதில் முனைப்புள்ளவராக இருக்க வேண்டும். எருசலேம் அங்கு போகிறார். ஆலயத்துக்கு போய் அங்குதான் அவர் அந்த மறைநூலை வாங்கியிருப்பார் என்று சொல்லுகிறார்கள். ஏன்னா அவர் வரும்போது அந்த எசாயா இறைவாக்கு நூலை படித்து கொண்டு வருகிறார். அவர் போகிற போது வைத்திருந்தாரா என்பது நமக்கு தெரியவில்லை. ஆனால் திரும்பி செல்லுகிற போது அந்த எசாயா இறைவாக்கு நூலை, தீர்க்க தரிசன நூலை அவர் படித்து கொண்டு வருகிறார். குறிப்பாக ஏசாயா 53ஆம் அத்தியாயத்தை, பாடுபடும் தாசனை பற்றி அவர் படித்து கொண்டு வருகிறார். அப்படியானால் என்ன சொல்லுகிறார்கள்? இவர் ஏதோ ஏனோ தானோ என்று எருசலேமுக்கு சென்று திரும்பவில்லை, மாறாக அந்த இறைவனை பற்றிய உண்மையை பற்றிய தாகம் இருந்ததால் அவர் அங்கு ஆலயத்தில் சென்று அந்த ரபிமாரை குருமாரை சந்தித்து அந்த எசாயா இறைவாக்கு தோல் சுருளை அவர் பெற்றிருப்பார் என்று சொல்லுகிறார்கள். அப்படியானால் அந்த மறை நூலை படிப்பதிலும் அதை விளங்கிக் கொள்வதிலும் உண்மை எது என்பதை கண்டுகொள்வதிலும் அவருக்கு இருந்த வேட்கையை பாருங்கள். உண்மையை எப்படி ஆகிலும் நான் கண்டுபிடித்து விட வேண்டும். கடவுள் யார், அவர் எப்படிப்பட்டவர், எத்தகைய தன்மை உடையவர் என்பதையெல்லாம் அறிய வேண்டும் என்பதற்காகவே அவர் ஏசாயா இறைவாக்கு நூலை வாங்கி அதனை படித்து கொண்டு வருகிறார் என்று இறையியலாளர்கள் சொல்லுகிறார்கள். அது மட்டும் இல்லை, பிறரிடம் கேட்டு பிறரிடத்திலிருந்து ஞானத்தை பெற்றுக்கொள்ளும் எண்ணமும் சிந்தனையும் அவருக்குள் இருந்தது என்று சொல்லுகிறார்கள். பல நேரங்களில் நாமெல்லாம் என்ன நினச்சிக்குவோம், நாம் தலைவர்கள் ஆகிட்ட அப்புறம் நான் யாருடைய அட்வைஸையும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நாம் நினைப்போம். ஆனால் இவருடைய வாழ்வின் நிலை அப்படி அல்ல. பிலிப்பு அவரிடம் வந்து ஒட்டி கொள்ளுகிற போது, தேரோடு ஆவியார் வழியாக ஒட்டி கொள்ளுகிற போது பிலிப்பு கேட்குறார், இது என்ன உனக்கு ஏதாவது புரியுதான்னு கேட்கும்போது, நீ என்னடா என்கிட்ட வந்து கேட்குற, நீ யார், சாதாரண ஆள் ஓடி வந்துன்னு இருக்கிற என் தேர் கூட போ, உன் வேலையை பார்த்துன்னு போ, எனக்கு தெரியும், இல்லைன்னா நான் யாரையாவது ரபிமார் குருமார் வைத்து கற்றுக்கொள்ளுகிறேன், நீ என்ன எனக்கு வந்து சொல்லுவது என்று அவர் அலட்சியமாக நினைக்காமல் அவர் என்ன சொல்ல வருகிறார், அவரிடத்திலிருந்து நாம் என்ன ஏதாவது பெற்றுக்கொள்ள முடியுமா, ஞானம் கிடைக்குமா, திருமறையில் இருக்கின்ற விளக்கம் நமக்கு கிடைக்குமா என்கின்ற எண்ணத்தோடு, பசி தாகத்தோடு, நீதியின் மேல் இருக்கிற உண்மையின் மேல் இருக்கிற பசி தாகத்தோடு அவர் சொல்லுவதையும் கேட்டு ஏற்றுக்கொள்ளுகிறார். ஒரு தலைவர், சிறந்த தலைவர், யார் என்ன சொன்னாலும் அவரிடத்திலிருந்து உண்மை இருக்கிறதா என்பதை பார்த்து அறிய வேண்டும் என்பதற்கு இந்த எத்தியோப்பிய நிதி அமைச்சர் நமக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கிறார். ஹங்கர் ஃபார் ட்ரூத், உண்மையின் மீதும் நீதியின் மீதும் பசிதாகம் உடையவராக இருக்கிறார். நாம் தலைவர்களாக பொறுப்பேற்று விட்ட பிற்பாடு நம்முடைய நீதி எங்கே, உண்மையின் மீதாக இருக்கிற நம்முடைய பசிதாகம் எங்கே என்பதை சிந்தித்து பார்க்க அழைக்கிறார் இந்த நிதியமைச்சர். பல நேரங்களில் நாமே சொல்லுவோம், அவர் நல்லா தான்ப்பா இருந்தார், தலைவராயிட்ட உடனே அது என்னன்னு தெரில, அந்த சீட்டை அவர் அந்த மாதிரி பண்ணிடுச்சின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் இவர் அப்படி அல்ல. நீதியை, உண்மையை கண்டுபிடிப்பதில், தெரிந்து கொள்வதில் பசிதாகம் உடையவராக அவர் இருக்கிறார். இரண்டாவதாக, an open minded person என்று குறித்து வைத்திருக்கிறேன். திறந்த மனப்பான்மை உடையவர், திறந்த மனப்பாங்கு உடையவர், பரந்த மனப்பாங்கு உடையவர். எப்படி நாம் சொல்ல முடியும்? இவர் எத்தியோப்பியா நாட்டைச் சேர்ந்தவர். அங்கிருக்கின்ற சமய கலாச்சார வழக்கங்களை எல்லாம் அவர் கடைபிடிக்கின்றவர். ஆனால் இப்போது எருசலேமுக்கு வரவும், எருசலேம் ஆலயத்தில் இருக்கிற யாவே கடவுளை வணங்கவும், அந்த யாவே கடவுளை பற்றிய தகவல்களை அறிந்து கொள்ளவும், ஏசாயா நூலை வாங்கி அதனை பெற்றுக்கொள்ளவும் இவர் முனைப்புடன் செயல்படுகிறார். அப்படியானால் தான் நம்பியிருக்கிற இந்த நம்பிக்கையை உண்மையா அல்லது பிறர் ஒருவர் நம்பியிருக்கிறது உண்மையா என்பதையெல்லாம் பகுத்து ஆராயும் அளவுக்கு அவர் பரந்த மனப்பான்மை உடையவராக இருக்கிறார். ஒரு சிறந்த தலைவர் எப்போதும் திறந்த மனதுடனும் பரந்த மனப்பான்மையுடனும் செயல்பட வேண்டும். எப்போதுமே தான் நம்பியிருப்பது தனக்கு தெரிந்ததுதான் உண்மை என்று இருப்பாரேயானால் அவர் சிறந்த தலைவராக இருக்க முடியாது. நான் பிடித்த முயலுக்கு 3 கால், அதுதான் உண்மை என்று சிலர் அடித்து பேசுவார்கள். ஆனால் இவர் அப்படி அல்ல. நான் ஒரு நம்பிக்கையில் இருக்கிறேன், ஆனால் உண்மையை தேடி பல நம்பிக்கைவாதிகளை சந்தித்து அவர்களிடமிருந்து ஞானத்தை பெறுகிறேன். அப்படி ஞானத்தை பெற்று பகுத்தறிந்து எனக்கு எது சரி என்று படுகிறதோ, எல்லாவற்றையும் ஆராய்ந்து அறிந்து சரி என்று படுகிறதோ அதனை நான் மேற்கொள்ளுவேன் என்பதில் இந்த நிதி அமைச்சர் எத்தியோப்பியன் யூனக் சிறந்த ஒரு தலைவராக அவர் இருக்கிறார். அது மட்டுமல்ல, கற்றுக்கொள்வதில் ஆர்வமுடையவராக இருக்கிறார். ஏன்னா இங்கே பிலிப்பு வந்து கேட்குறாரு 29 தூய ஆவியார் பிலிப்பிடம், அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 8:29, நீ அந்த தேரை நெருங்கி சென்று அதனோடு கூடவே போ என்றார். பிலிப்பு ஓடிச் சென்று அவர் எசாயாவின் இறைவாக்கு நூலை வாசிப்பதை கேட்டு, நீ வாசிப்பதின் பொருள் உமக்கு தெரிகிறதா என்று கேட்டார். அதற்கு அவர், யாராவது விளக்காவிட்டால் எவ்வாறு என்னால் தெரிந்து கொள்ள முடியும் என்று கூறி தேரில் ஏறி தன்னோடு அமருமாறு பிலிப்பை அழைத்தார். அப்போனா நிதி அமைச்சர் தேரில் போய்கிட்டே இருக்காரு, பிலிப்பு வேகமாக ஆவியாருடைய துணையோடு ஓடி வந்து கொண்டு இருக்கிறார். அப்போ பிலிப்பு கேட்குறார், இது உனக்கு புரியுதான்னு கேட்குறார். உடனே இவர் என்ன சொல்லியிருக்கலாம், குதிரையில் கூட வர முடியாத நீ என் தேரில் ஓடி வந்துட்டுருக்க, போயா உன் வேலையை பார்த்துட்டுன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அவரை நிறுத்தி தேரில் ஏற்றிக்கொண்டு, யாராவது எனக்கு விளக்காவிட்டால் எப்படி எனக்கு புரியும் என்று சொல்லி கற்றுக்கொள்வதில் ஆர்வமுடையவராக இருக்கிறார். A leader should have a willingness to learn. ஏன்னா பல நேரத்தில் தலைவர்களாகிவிட்ட பிற்பாடு எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு எல்லாம் தெரியும் என்கின்ற மமதை நமக்கு வந்து விடுகிறது. ஆனால் இந்த தலைவர் அப்படி அல்ல. எனக்கு இந்த விஷயம் தெரியாது, உனக்கு தெரிஞ்சதுன்னா எனக்கு கொஞ்சம் சொல்லிக் கொடுன்னு சொல்கிறாரு. பல நேரத்தில் தலைவர்கள் எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறதுக்கே கூச்சப்படுவாங்க. ஆனால் இவர் அப்படி அல்ல. உனக்கு இது என்ன தெரிகிறதா என்று சொல்லுகிற போது, யாராவது விளக்காவிட்டால் எவ்வாறு என்னால் தெரிந்து கொள்ள முடியும்? I am sorry, I was zero in this subject, will you please என்று அவர் கேட்கிறார். கற்றுக்கொள்வதில் எவ்வளவு ஆர்வம் பாருங்கள். இப்போ இவர் எத்தியோப்பியா நாட்டு நிதியமைச்சர். ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு சமயம் கலாச்சாரங்கள் இருக்கும். அப்படி இருக்கிற போது அவருக்கென்று ஒரு குரு இருந்திருப்பார், ஒரு சமய தலைவர் இருப்பார் இல்லையா? இப்போ கிறிஸ்டியன்ஸ் அப்படின்னு சொன்னால் ஒரு பாஸ்டர் அவங்களுக்கு இருப்பார். இஸ்லாமியர்கள்னு சொன்னால் ஒரு ஹமாம் அவர்களுக்கு இருப்பார், இமாம் அவர்களுக்கு இருப்பார். ஒரு சீக்கியர் என்று சொன்னால் அவருக்கு ஒரு குரு இருப்பார். அதுபோல் இவருக்கென்று எத்தியோப்பிய நாட்டில் ஒரு குரு இருந்திருப்பார். ஆனால் இப்போது இவர் பிலிப்பை தன்னுடைய குருவாக அவர் ஏற்றுக்கொள்ளுகிறார். என்ன ஒரு ஓப்பன் மைண்டட்னஸ் பாருங்க. இவர் ஒரு நாட்டை சேர்ந்தவர், ஒரு சமயத்தை சேர்ந்தவர், ஒரு நம்பிக்கையை சேர்ந்தவர். இவருக்கென்று குருக்கள் இருந்திருப்பார்கள். ஆனால் இப்போது பிலிப்பை தன்னுடைய ஆன்மீக குருவாக ஏற்றுக்கொள்ளுகிறார். என்ன ஒரு திறந்த மனப்பான்மை அவருக்கு. நமக்கெல்லாம் பிறர் தங்கள் சமயத்தில் இருக்கிற கடவுளின் பண்புகளை விளக்கி சொல்லுகிற போது நம்மால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை.
ஆனால் இவர் அப்படி அல்ல, திறந்த மனதோடு பிறரை ஒரு காரியத்திற்காக குருவாக ஏற்றுக்கொள்கிறார். இந்த ஒரு திறந்த மனநிலை, மனப்பான்மை தலைவர்களுக்குரிய சிறந்த பண்பு என்பதை இவர் எடுத்து காட்டுகிறார். நாமும் எப்போதும் கிணற்று தவளையாக இருக்காமல் பரந்த மனப்பான்மையுடன் செயல்படுவோமேயானால் உண்மையை பற்றிய மெய் ஞானத்தை நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். நாம் எப்பவுமே பேசுகிறவர்களாக இல்லாமல் நிறைய நேரங்களில் கேட்கின்றவர்களாக நாம் மாறுகிற போது நாம் சிறந்த தலைவர்களாக நாம் மாற முடியும். இந்த ஓப்பன் மைண்டட்னஸ், இந்த பரந்த மனப்பான்மைக்கு முக்கிய காரணம் கேட்க காது உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். மூன்றாவதாக, இவர் ஒரு டிரான்ஸ்ஃபார்ம்டு லீடராக அவர் திரும்பிச் செல்லுகிறார். ஆகையால் தான் அந்த கடைசி வசனம் 40வது வசனம் இப்படி இருக்கிறது. 39இலிருந்து நான் படிக்கிறேன். அவர்கள் தண்ணீரிலிருந்து வெளியேறின உடனே ஆண்டவரின் ஆவியார் பிலிப்பை எடுத்து சென்று விட்டார். அமைச்சர் அதன் பின் அவரை காணவில்லை. அவர் மகிழ்ச்சியோடு தன் வழி சென்றார். அப்படின்னா எருசலேமில் சென்று தேவாலயத்தில் சென்று இறைவனை வழிபட்ட போதிலும் அவருடைய மறைநூலை படித்த போதிலும் அவருக்கு மகிழ்ச்சி இல்லை. ஆனால் இப்போது ஒரு குருவின் வழியாக அந்த மறைநூலின் விளக்கத்தையும் கடவுளை பற்றிய தன்மையையும் புரிந்து கொண்டு அந்த நம்பிக்கையில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு திருமுழுக்கு பெற்ற பிற்பாடு அவர் மகிழ்ச்சியோடு தம் வழி சென்றார் என்று திருமறையில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்படியானால் அவருடைய தேடல் இங்கே பூர்த்தி செய்யப்பட்டிருக்கிறது, அவருடைய தேடல் இங்கே நிறைவு செய்யப்பட்டிருக்கிறது. நாம் முதல் குறிப்பிலே பார்த்தோம், he was very much hungry of truth. உண்மையை கண்டுபிடிப்பதில் அவர் தீவிரமாக பசிதாகமுடையவராக இருந்தார். இப்போது அந்த உண்மையை அவர் கண்டுகொண்டு விட்டார். இந்த உலகில் வந்து எல்லா மக்களுக்காகவும் சிலுவையில் அடிக்கப்படக்கூடிய இறை ஆட்டுக்குட்டியாகிய இயேசு கிறிஸ்து தான் வாழ்வை அருளுகின்றவர், மீட்பை அருளுகின்றவர் என்பதை தெரிந்துவிட்ட பிற்பாடு அவருக்கு மகிழ்ச்சி வந்துவிட்டது, நிறைவு வந்துவிட்டது. இங்கே ஒரு காரியத்தை நாம் சிந்திக்க வேண்டும். தனக்கு தெரிந்ததுதான் சரி என்று இல்லாமல் தனக்கு சொல்லப்பட்டவையை ஆராய்ந்து அறிந்து பார்த்து செயலில் ஈடுபடுகிறார். ஏன்னா இங்கே திருமறை வாக்கியம் அப்படித்தான் இருக்கிறது. பிலிப்பு எல்லா விஷயத்தையும் சொல்கிறாரு, இயேசு சாமி பற்றிய எல்லா விஷயத்தையும் சொல்கிறாரு. சொல்லி முடிச்சிட்ட உடனே 36ஆம் வாக்கியத்தை பாருங்கள். அவர்கள் போய்கொண்டிருந்த போது வழியில் தண்ணீர் இருந்த ஒரு இடத்திற்கு வந்தார்கள். அப்போது அவர், இதோ தண்ணீர் உள்ளதே, நான் திருமுழுக்கு பெற ஏதாவது தடை உண்டா? அப்படியானால் அவருடைய தேடல் இங்கே நிறைவுற்று ஆயிற்று. ஆகவே அவர் சொல்லுகிறார், பகுத்தறிவுவாதியாக, தான் காண வேண்டும் என்று விரும்பிய அந்த உண்மையை, மெய் கடவுளை கண்டுவிட்டதாக நிறைவடைந்து, இங்கே தண்ணி இருக்கு, நான் திருமுழுக்கு பெற்றுக்கொள்ளலாமா, அதுக்கு ஏதாவது தடை இருக்கா என்றும் அவர் கேட்கிறார். He was transformed in his thought and in action, இல்லையா? அவர் தன்னுடைய சிந்தனையில் சிந்தித்து அதற்கு பிற்பாடு அவர் செயலில் இறங்குகிறார். Faith and action should go along, இல்லையா? தண்டவாளத்தை போல நம்பிக்கையும் செயல்பாடும் இணைஞ்சு போகணும். எனக்கு நம்பிக்கை மட்டும் இருக்கு, ஆனால் நான் செயல்பட மாட்டேன் அப்படின்னா கஷ்டம். எனக்கு செயல்திறன் இருக்குது, ஆனால் நம்பிக்கை இல்லைன்னா அதுவும் கஷ்டம். இவரிடத்தில், இந்த தலைவரிடத்தில் இருக்கின்ற ஒரு சிறந்த குணம், நம்பிக்கையும் இருக்கிறது, செயல்பாடும் இருக்கிறது. தண்ணி இருக்குது, எனக்கு நம்பிக்கை இருக்குது, இயேசுதான் கடவுள் என்று சொல்லி நான் திருமுழுக்கு பெற்றுக்கொள்ளலாமா? உடனே செயலில் ஈடுபடுகிறார்கள். அவருக்கு மகிழ்ச்சி கிடைத்தது என்று திருமறையில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இவர் ஒரு மிகப்பெரிய பணக்காரர் என்று தான் சொல்ல வேண்டும், இல்லையா? A wealthy person, a well-to-do, a royal official, a trustworthy person in the parliament of the Ethiopian country. ஆனால் அவர் ரோட்டில் போயின்னு இருக்கிறாரு. அங்கே ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்தில் போய் மூழ்கி ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுகிறார். அவருடைய அந்த எண்ண ஓட்டத்தை பாருங்கள், அந்த தாழ்மையை பாருங்கள், அந்த பணிவை பாருங்கள். ஏன்னா தேரிலிருந்து இறங்கி சேரும் சகதியுமாக இருக்கிற ஒரு தண்ணீரிலே போய் அவர்கள் திருமுழுக்கு பெற்றுக்கொண்டு வருகிறார்கள். இது எல்லாம் நாம் பார்க்கிற போது ஒரு தலைவருக்கு இருக்கிற சிறந்த பண்பு நலன்கள் அவரிடத்திலிருந்து நமக்கு வெளியே வருகிறது. ஹம்பிள்னஸ், பணிவு. நான் நிதியமைச்சர், என்னுடைய ஆடையெல்லாம் அழுக்காயிடும், நான் உன் கூட வரமாட்டேன் என்று எல்லாம் அவர் சொல்லவில்லை. அங்கே தண்ணீர் இருக்கிறது, நாம் போய் எடுத்துக்கொள்ளலாமா என்று சொல்லி அவர் போய் அவர் தண்ணீரில் திருமுழுக்கு பெற்று அவர்கள் வருகிறார்கள். It symbolizes the humility, humbleness of this person. நம்முடைய வாழ்வில் பல உயர்நிலைகளை நாம் அடைகிற போது, தலைவர்களாக நாம் உயர்நிலை அடைகிற போது, நமக்கு இந்த தாழ்மையும் பணிவும் எவ்வளவு தூரம் இருக்கிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். திரைப்பட பாடல் கூட இருக்கிறது இல்லையா? பதவி வருகிற போது பணிவு வர வேண்டும் என்று சொல்லி.
இயேசு கிறிஸ்து இந்த தன்மைகளையெல்லாம் தன்னகத்தே உடையவராக இருந்தார். அவர் எப்போதும் உண்மையின் மீது பசிதாகம் உடையவராக இருந்தார். உண்மை எது, அதிலே நிலைத்திருங்கள் என்று அவர் போதிப்பார். அது மட்டுமல்ல, திறந்த மனதுடன் இருப்பார். சமாரிய பெண்ணா வரட்டும், கானானியரா வரட்டும், கிரேக்கரா ஞானத்தை தேடி வந்திருக்கிறார்களா வரட்டும் என்று எல்லோரையும் அவர் கூட்டி சேர்க்கிற ஒரு நபராக இயேசு வாழ்ந்தார். அப்படி திறந்த மனதுடன் அவர் செயல்பட்டார். இயேசு மாற்றுருவாக்கத்தின் தலைவராக இருந்தார். ஆலயம் சரியில்லையா, அதனை மாற்றுருவாக்கம் செய்ய வேண்டும். ஒரு மனிதன் லேகியோன், அவர் சரியில்லையா, அவரை மாற்றுருவாக்கம் செய்ய வேண்டும். ஒரு அமைப்பு சரியில்லையா, அதனை மாற்றுருவாக்கம் செய்ய வேண்டும். யோவான் 8ஆம் அத்தியாயத்திலே விபச்சார பெண்ணை பிடித்து கொண்டு வருகிறார்கள். அந்த அமைப்பு சரியில்லை, அதை முற்றிலும் மாற்றி அமைக்கிறார். உங்களில் யார் தவறு செய்யவில்லையோ, பாவம் செய்யவில்லையோ, அவர் முதலாவது கல் எறியட்டும் என்று சொல்லுகிறார். மாற்றுருவாக்கத்தின் தலைவராக இயேசு திகழ்கிறார். நாமும் இந்த தவக்காலத்தில் இத்தகைய தலைமை பண்புகளை பெற்றுக்கொள்ள தவம் இருக்க வேண்டும். பல நேரத்தில் நாம் உபவாசிக்கிறது எல்லாம் எனக்கு கார் வேணும், பங்களா வேணும், எனக்கு இது வேணும், அது வேணும்னு இருக்கும். என்னைக்காவது நம்ம ஜெபத்தில் இந்த தவக்காலத்தில் ஆண்டவரே நீதியின் மேல் எனக்கு பசிதாகத்தை தாரும் ஐயா அப்படின்னு ஜெபிச்சிருக்கிறோமா? இல்லையா? ஆண்டவரே எனக்கு எல்லாவற்றையும் அறிந்து உணர்ந்து உம்மை பற்றி நான் இன்னும் தெரிந்து கொள்ள எனக்கு பரந்த மனப்பான்மையை தாரும் என்று ஜெபித்திருக்கிறோமா? அதற்கான காலங்கள் தான் இந்த தவக்காலங்கள். இந்த சிந்தனையோடு கூட இந்த நாளை நாம் துவங்குவோம். இறையருள் நம்மோடு இருந்து நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்துவதாக. ஆமேன்.